ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் செய்ய போகிறது thakkali jam. அதுக்கு தக்காளியை இந்த அளவுக்கு நம்ம வேக வச்சு எடுத்துக்கிறணும். அதோட தோல்கள் கலண்டு வந்திருக்கும். அதே போல் நாமளும் எடுத்து வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு
ஏதோ ஒன்று.
தக்காளியோட தோலெல்லாம் நீக்கிக்கலாம். இதே போல் எல்லா தோல்களையும் நம்ம நீக்கிக்கிறோம். இதே போல் எல்லாத்தையும் தோல் சி தோல் நீக்கி எடுத்து வச்சுக்கணும். இப்போ எல்லாத்தையும் ஒன்றா கையாலேயே பிசைஞ்சுக்கிடுவோம். மிக்சிலையும் அடிச்சுக்கலாம், இருந்தாலும் கையால் பிணைஞ்சு செஞ்சால் டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் கையாலேயே நம்ம பிணைஞ்சுக்கிடுவோம். இதே போல் எல்லாத்தையும் தோல் நீக்கி பிணைஞ்சுக்கணும்.
இங்கே இப்போ நாலாயிரத்தி ஐநூறுரூவா போட்டு.
இதே போல் வச்சு தண்ணி வத்துற வரைக்கும் வேகட்டும். நல்லா கொதிக்குது. ரொம்ப தண்ணி ஊற்றிடக்கூடாது. ரொம்ப தண்ணி ஊற்றினா ரொம்ப நேரம் ஆகும் வேகிறதுக்கு. இந்த தக்காளியை மட்டும் பிசைஞ்சு சேர்த்துக்கணும். அடுத்து வந்து
என்ன சொல்றிய?
இப்போ இந்த மாதிரி கொதிக்குது. நெக்ஸ்ட்டு வந்து நான் பத்துலேருந்து பதினஞ்சு பீஸ் வரை பேரிச்சம்பழம் சேர்த்துருக்கேன். கொட்டையை நீக்கிட்டு அது கூட சேர்த்துக்கலாம். தண்ணி இப்போ கொஞ்சம் வத்திருச்சு. இனிப்புக்காக கொஞ்சோண்டு கல்லுப்பு சேர்த்துக்கிடுவோம். இப்போ இதில் நம்ம சுகர் சேர்த்துக்கலாம். ஜாம் ரெடி ஆயிடுச்சு. நெய் விட்டு நெய் சூடாயிடுச்சு. அதில் முந்திரி சேர்த்துக்கிடுவோம். முந்திரி வறுத்தாச்சு. இதை அது கூட சேர்த்துக்கலாம். தக்காளி ரெ thakkali jam ரெடி. இதே போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும்.